Nelli Bakthi YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மார்கழி விசேஷங்கள், மார்கழி மாதத்தின் உண்டான சிறப்புகள், அதில் முக்கியமான சிறப்பு எல்லார் வீட்லேயும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பூஜை திருவிழா அப்படின்னு சொல்லும்போது வைகுண்ட ஏகாதசி.
ரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே.
வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்ன உடனே ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளுடைய திருவுருவம் தான் எல்லாருக்குமே தெரியும். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது இதோட புராண கதைகள் தெரியும். அதாவது பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரச்சனைகள், அவர்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் ஏற்பட்ட போது விஷ்ணு பகவானுடைய காதிலிருந்து ரெண்டு அரக்கர்கள் வெளிப்பட்டதாகவும் அவங்க பிரம்மாவை போய் அழிக்கிறதுக்கு வரைக்கும் போயிட்டாங்க. அப்போ விஷ்ணு பகவான் போய் அவங்கள காப்பாற்றி, உங்களுக்கு என்ன, உங்களோட நான் ஒரு ஒரு மாதம் போரிடணும், அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுடைய பக்தனாகணும்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு போரிடுறாங்க. பெருமாளோட ஒரு மாதம் சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது போர் விதிகள் நிறைய இருக்குது. அதில் பெருமாள் வந்து இன்னமும் ஹிமாலயாஸில் அந்த குகைக்குள்ளே பெருமாள் ஓய்வெடுத்த குகைன்னு இருக்குது, பெருமாளோட சிலையோடு இருக்கும். அங்கே பெருமாள் ஓய்வெடுத்துட்டு இருக்கும்போது போரோட விதிமுறைகளை தாண்டி இரண்டு அரக்கர்களும் உள்ளே வந்து பெருமாளை தாக்க வரும்போது அந்த நேரத்தில் தன்னோட உடம்பிலிருந்து, பெருமாளுடைய உடம்பிலிருந்து உதித்த ஒரு தேவதை, ஒன்றும் சண்டைலாம் போடலை, போய் நின்று ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை தான் சொன்னாங்க, சாம்பல் ஆயிட்டாங்க. அதோட பெருமாள் எழுந்திருக்கும் போது, நீ வந்து என்னை பாதுகாத்தனால உன்னை வந்து வைகுண்டத்துக்கு அனுப்புகிறேன் நான், உனக்கு இன்னையிலேருந்து ஏகாதசின்னு பேர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரக்கர்களையும் உயிர் எழுப்பி உங்களுக்கு என்ன வரம் கேட்கும்போது, இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைகுண்ட பதவிக்கு ஏகாதசியை கொடுத்தது போல் நாங்களும் இந்த வைகுண்டத்துக்கு வரணும், சாதா மக்கள்களும் இந்த ஒரு நாளில் உங்களை வழிபாடு பட்டு விரதம் இருந்து வழிபாடு பட்டு இந்த உங்களுடைய வைகுண்ட ஏகாதசிக்கான வரணும் அப்படின்னு வரம் கேட்கும்போது தான் அதில் உருவானது தான் சொர்க்கவாசல். அந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் இரண்டு அரக்கர்களால் கேட்கப்பட்டது. அந்த இரண்டு அரக்கர்கள் தான் பிற்காலத்தில் கம்சனாகவும் இன்னொரு அரக்கனாகவும் மாறி இறைவனுடன் போரிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போது இந்த பேர் வைகுண்ட ஏகாதசியுடைய விரத முறைகள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த விசேஷங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, திருமங்கை ஆழ்வார் வந்து வராங்க. வந்துட்டு பெருமாளை கார்த்திகை மாசத்துல வை srirangam த்தில், அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல முதல் திவ்ய தேசமாக கொண்ட srirangam த்தில் வந்து அவர் கேட்குறாரு, இறைவா உன்னோட பற்றி நிறைய பாடல்கள் இருக்குது, இந்த பாடலெல்லாம் நீ கேட்டனா இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி உனக்கு என்ன வரம் கேளு, யாரோட பாட்டை நான் கேட்கணும்? ஸோ அப்போ அவர் கேட்டது என்னென்னா, நம்மாழ்வார்கள் வந்து உன்னை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க, நீ ஒருத்த இந்த பாட்டை செவி கொடுத்து கேட்டனாக்கா உலக மக்களே கேட்டதுக்கு சமமாயிடும். சரி ஓகே, இதை எப்படி கேட்கலாம் நீயே சொல்லுன்னு சொல்லும்போது ஏகாதசிக்கு பின் பத்து நாட்கள், இரவு பத்து, ரா பத்துன்னு வச்சுக்கலாம். ரா பத்தில் டெய்லி நூறு நூறு பாட்டு நீ கேட்டேன்னா சரியாயிடும். சரி ஓகே கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட வரத்தை சாங்ஷன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நாதமுனிகள் வராரு. அவர் வந்து பெருமாளோட பக்தராகவும் நிறைய பாடல்களை பாடினானா அவருக்கும் காட்சி கொடுக்குறாரு. என்னப்பா உனக்கு வேணும், நீ என்ன வெறும் நாலாயிரம் prabhanthangal இதை மட்டும் தான் கேட்குற, இன்னும் ரெண்டாயிரம் பாட்டு இருக்கே அதையும் நீ கேட்டனா நல்லது தானே. சரி அதுக்கு என்ன பண்ணலாம், அவர் வந்தாரு ரா பத்துன்னு வச்சுக்கலான்னு சொல்லிட்டாரு, நீ என்ன சொல்ல போற அப்படின்னு சொன்னானே, இல்லை பகல் பத்து, அந்த ஏகாதசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பத்து பத்து நாட்கள் வந்து பகல் பத்தாக வச்சு இது செய்யலாம். இதை வந்து arayai sevai, அரையன்னா பக்தன் அர்த்தம், அரையன் சேவையாக வைத்து கேட்கலாம். அப்போ இந்த பாடல்களை எப்படி பாடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முத்தமிழ் இசையாக இசை, நடனம், பாட்டு பாட்டு இது மூணும் சேர்ந்து நடிச்சும் காட்டுவாங்க, பாடியும் காட்டுவாங்க, நடனமும் ஆடி காட்டுவாங்க. அது வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். பெரிய தொப்பி போட்டுக்கிட்டு காது வச்சுக்கிட்டு இந்த நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த srirangam த்தில் வந்து அந்த இதில் நடனம் புரிஞ்சுக்கிட்டே வருவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க, அதோட பொருளும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விசேஷமே. இது நடந்துகிட்ருக்கு. இதில் தசமி தசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாராயணன் நாராயணியாக காட்சி தருவாருங்க. அதாவது பெண்ணே பெண்ணை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அவ்வளோ பேரழகாக மோகினியாக நிற்கக்கூடிய ஒரு காட்சி. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தசமி அன்னைக்கு பெருமாள் வந்து பெண்ணாக காட்சி தருவாங்க. அது போய் வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வீட்டில் வந்து பணம் இருக்குங்க, அதை செலவு பண்ண முடியாது. பணம் இருக்கும், அதை அனுபவிக்க முடியாது. வர வேண்டிய வரவுகள் எல்லாம் ஏமாந்து போயிருக்கவங்க. அதே போல் ஒரு பெண் பெண்மை ஆகிறது அந்த கருமுட்டையுடைய வளர்ச்சி, ஒரு ஆண் ஆண்மையாக முழு ஆண்மையாகிறது அந்த விந்தணுக்களுடைய உயிராற்றல். இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த நாளில் தசமி அன்னைக்கு அந்த அம்பாளை, அதாவது நாராயணின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளை காட்சியை பார்க்கறது கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும்? தசமி தொடங்கின உடனே விரதத்தை தொடங்கி கோவிலுக்கு போவாங்க, பெருமாளை பார்த்து வழிபாடு செய்வாங்க. வீட்டுக்கு வந்து தண்ணியில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் பச்சை கற்பூரம் துளசி இலை போட்டு பெருமாள் முன்னாடி வச்சு ஒரு தண்ணியில் வச்சு வைப்பாங்க. அந்த தண்ணியை முதல்ல குடிச்சிட்டு விரதத்தை தொடங்குவாங்க. அதோட ஏகாதசி பிறந்தான அந்த நை இரவு கண்மிழிச்சு அந்த தாயபாசு எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. வீடே ஒரே அமக்கலமாக இருக்கும். அன்றைக்கி தூக்கம்ன்றதே சில பேருக்கு வந்து விடிகிற மாதிரியே அவ்வளோ பிரகாசமாக உற்சாகமாக இருப்பாங்க. அந்த ஏகாதசி திதி சா மாலையில் தொடங்கின உடனே சொர்க்கவாசலுடைய திறப்பு. அப்பா என்ன ஒரு தரிசனம் தெரியுமா? அந்த சொர்க்கவாசல் திறப்பப்ப பெருமாள் வருவார். வந்த உடனே ரத்தன கம்பளங்கள் அணிந்து ஜொலிச்சிட்டு இருப்பார். அந்த பெருமாள் அப்படி வரும்போது அந்த கிணத்தங்கரையில் கூட்டிகிட்டு போவாங்க. வரஜா நதி, அந்த கிணத்து தண்ணியை எடுத்து வரஜா நதிக்கு வந்து மந்திரங்களை சொல்லி அதை பாவிச்சுக்குவாங்க. என்னது அது வரஜா நதி? வரஜா நதின்றது ஒரு ஆன்மா இறந்த பின்பு அந்த ஆன்மா அந்த நதியில நீராடினதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய வைகுண்ட ஏகாதசி சொல்லக்கூடிய இந்த வைகுண்டத்துக்கு மோட்சத்துக்கு போகிறதுக்கான பாதை அமைச்சு கொடுக்குமா. அப்போது அந்த கிணத்து தண்ணியை வரஜா தண்ணியாக பாவிச்சு அந்த தண்ணியை பெருமாளுடைய காலில் ஊற்றுவாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து அந்த சொர்க்கவாசலை திறந்த உடனே எல்லாருடைய வாயிலையும் வரக்கூடிய ஒரே வார்த்தை கோவிந்தா கோபாலா கோவிந்த கோபாலா. அதுதான் அந்த பெருமாளுடைய காட்சி. பார்க்கறதுக்கு கண்ணு பத்தாதுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அப்படியே கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே நின்றுட்டு இருப்பாங்க, வாசல்ல ஒரு பக்தர் நின்றுட்டு இருப்பாங்க, பார்வையே தெரியாது. ஐயோ பெருமாளே உன்னை நான் பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேனே அப்படின்னு க அந்த பெருமாளை வா சொர்க்க வாசல்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் அப்படியே கூட்டிகிட்டு வந்து இப்படி கூட்டிகிட்டு போகிறதுமா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இந்த நடனங்கள் நடந்துட்டு இருக்கோங்க. அப்பேற்பட்டவங்க எல்லாருமே மனசார பிரார்த்தனை செஞ்சு தங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த சொர்க்கவாசலுக்குள்ளே கால் வைப்பாங்க. சரி, இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்கலாம், எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு எல்லா கஷ்டத்தையும் செஞ்சுட்டு எல்லா துரோகத்தையும் பண்ணிட்டு சொர்க்கவாசலுக்குள்ளே போயிட்டா சரியாயிடுமா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அதாவது ஒரு மனிதனாக பிறந்த ஒரு உயிர் தான் செய்த தப்பை உணர்ந்து, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அந்த வாசலுக்குள்ளே போகும்போது அவனுடைய கர்ம வினையோட வீரியம் குறைச்சி கொடுக்குங்க. நீ செஞ்ச கர்ம கர்மா தான், ஆனால் மன்னிப்புன்னு சொல்லி ஒரு கர்மா கிடைக்கும் போது அதோட வலி வேதனை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அவ்வளோதான். அதையும் விட்டுட்டு இப்போ இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் இந்த ஊரில் பெரிய ஆள், இந்த ஊரில் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல போகிறது, பின்னாடி உள்ளவங்க வந்து நல்ல வார்த்தைகளால் பேசி திட்டுறது, இதெல்லாம் வந்து இரையாற்றலே அங்கே இல்லாமல் போயிடுச்சு நிறைய இடத்துல. ஆனாலும் இந்த சொர்க்கவாசல் வந்து உங்கள் ஏரியாவில் எந்த திருப்பதியில் சொர்க்கவாசல் திறப்பாங்க, பார்த்தசாரதி கோவிலில் சொர்க்கவாசல் இருக்குது, எந்த எல்லா பெருமாள் கோயிலும் ஒன்று தான். ஒவ்வொரு அவதாரங்களோட வடிவங்கள் தான் வித்தியாசமே தவிர உயிர் ஒன்று தான். ஸோ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தசமி அன்னைக்கு கோ விரதத்தை தொடங்கி ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் போய் மறுநாள் துவாதசி அன்னைக்கு படையல் போட்டு பெருமாளுக்கு விரதத்தை முடிச்சுட்டு மாலையில் துளசி மாடத்தில் தீபத்தை ஏற்றி வச்சு விரதத்தை முடிப்பாங்க. இதுதான் ஏகாதசியோட விரதம். இந்த விரதத்தோட மகிமை என்னன்னா, தீர்க்க முடியாத கர்மானால வயது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நாற்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, இன்னும் கரு நிற்கலை, அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது, என்ன செஞ்சாலும் கால் ஊன்றி என்னால் ஒரு தொழிலில் முன்னு வர முடியல, இது எல்லாமே கர்ம வினைகள். ஏன்னா அந்த வயதுக்கு நடக்க வேண்டியது நடக்கலை அப்படின்னாலே அது கர்ம வினை. அந்த கர்ம வினை தீர்றதுக்கான முழு, அதாவது உங்களுடைய பாவங்களுக்கு மோட்சம் அளிக்கக்கூடிய நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் காது கொடுத்து கேட்பேன் அப்படின்னு சொல்லி அமர்ந்த சக்தி தான் பெருமாள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகுண்ட ஏகாதசி யாரெல்லாம் விரதம் இருக்காங்களோ, யாரெல்லாம் மனசார பெருமாளை நினைக்கிறாங்களோ, வாழ்க்கையில் வெற்றியும் வளர்ச்சியும் கர்மவினை நீங்கி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நன்றி.
ரங்கநாதனே வைகுந்த வாசனே, அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே.